எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் வருடம் அயர்லாந்து தேசத்தில் ஏமி கார்மைக்கேல் அம்மையார் பிறக்கிறாங்க. பொதுவாக ஐரோப்பிய ஐரோப்பாவில் பிறக்கிற பிள்ளைகளுக்கு, ஐரிஷ் பிள்ளைகளுக்கு அவங்க கண்களெல்லாம் நீல நிற கண்ணாக இருக்குமா, ப்ளூ ஐஸாக இருக்குமா. ஆனால் இந்த அம்மாவுக்கோ மாறா உல்டாவா கருமை நிற கண்களை ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். இந்த குட்டி பாப்பா சின்ன வயசில் என்ன செய்வான்னா, தேவ சமூகத்தில் அழுதுகிட்டு, ஆண்டவரே என் தோழிகளை போல எனக்கும் நீல நிற கண்களை தாருங்கய்யான்னு சொல்லி தினமும் ப்ரேயர் பண்ணுவாள். ப்ரேயர் பண்ணிட்டு அவள் தூங்குவா. காலையில் எழும்பி ஓடி போய் முகத்தை கழுவிட்டு கண்ணாடியில் போய் தன்னுடைய கண்களை பார்ப்பா. என்னுடைய கண் நீல நிற கண்ணாக மாறி இருக்கான்னு சொல்லிக்கிட்டு அதே கருமை நிற கண்கள். மறுபடியும் இரவு ப்ரேயர் பண்ணிக்கிட்டு, அப்பா என் தோழிகளை போல